நீதி அமைச்சர் அவர்களே, 2004ஆம் ஆண்டுல இருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் கொல்லப்பட்ட தமிழ் பேசும் ஊடகவியலாளர் அதிகமான பட்டியல். இப்ப நான் தற்பொழுது இதுக்கு முன்பாக கேட்டது, சர்வதேச சமூகத்துடன் நீங்க இணங்குன நீங்க ஒரு சில குறிப்பிட்ட விடயங்களை பற்றி நாங்கள் ஆராய்வோம். அதிலே மிக முக்கியமாக திருவண்ணாமலையிலே கடத்தப்பட்டு கொல்லப்பட்டவர்கள், அத்தோடு எங்களுடைய ACF eight workers, இப்படி ஒரு 6-7 விடயங்களை நீங்கள் குறிப்பாக சொன்னீங்கள். நாங்கள் இவ்வளவு விடயங்களை ஒரேடி ஆராய்றது கஷ்டம், இந்த விடயங்களை பற்றி முதலாவது ஆராய்ந்து உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்றோம் என்று 2015ஆம் ஆண்டு அரசாங்கத்திலிருந்து சொல்லப்பட்ட விடயங்கள். ஆனால் கடந்த கோட்டாபே ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே commission of investigation, commission of inquiry ஒன்றை நியமித்து பொலிட்டிக்கல் விக்டிமைசேஷன், அரசியல் பழிவாங்கலால் நடக்கப்பட்டது என்று சொல்லி இந்த அனைத்து விடயங்களை மூடி மறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தற்பொழுது மக்கள் ஊழலற்ற நேர்மையான ஒரு அரசாங்கம் என்று உங்களுக்கு ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். அதை காப்பாற்றுங்கள். அதை காப்பாற்றுவதா இருந்தால் ஆக குறைந்தது நான் இந்த கேட்ட விடயங்களுக்காவது இன்று உங்களால் பதிலளிக்க முடியுமா என்று பார்ப்போம். நேற்றைய தினம் கூட ஜனாதிபதி அவர்கள் அரசியல் அமைப்பை பற்றி கேட்ட பொழுது பதிலளிக்காம தப்பி ஓடிவிட்டார். காணாமாக்கப்பட்டவருடைய பிரச்சனை பற்றி கேட்ட பொழுது தப்பி ஓடிவிட்டார். உங்களுடன் முதலாவது உரையிலே நான் TRC என்று ஒன்று இருக்கான்னு கேட்டபொழுது நீங்க சொன்னீங்க அது என்னுடைய துறை இல்லை என்று. பிறகு ட்ருத் அண்ட் ரெகன்சிலியேஷன் கமிஷனை நாங்கள் நிராகரித்திருக்கிறோம். ஆனால் உங்களுடைய நிலப்பாடு தான் என்ன? இந்த வருடத்திலே காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகம், நஷ்டீடு வழங்குறது ஆபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன், இந்த ரெண்டுக்கும் உங்களுடைய ஒதுக்கீடுகளும் கூட கடந்த வருடம் போலே தான் இருக்கின்றது. கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், இந்த ஒதுக்கீடை வைத்து சில விடயங்களை செய்ய முடியாத காரணத்தினால் தான் வேலைகள் நடக்கல. நாங்கள் அந்த திணைக்களங்களை, அந்த நிறுவனங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அதுதான் அரசாங்கத்துடைய முன்மொழிவு. இதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே கூட கடந்த வருஷத்தை விட இந்த வருடம் 5 மில்லியன் ரூபாய் குறைவாக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே கௌரவ நீதி அமைச்சர் எனக்கு தெரியும், உங்களுடைய சம்பளத்தை விட அதிகமான உயர்வான கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன். உங்களுடைய பொலிட் பீரோவை கூடி கதைச்சி ஆராய்ந்தாதொரு பதிலை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.